இப்ப எதுக்கு நீ கான்ட்ராக்ட் பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க? எத்தனை வாட்டி சொல்றது அதை பத்தி பேசாதன்னு? சும்மா கடுப்பேத்திக்கிட்டு.
ஏன் பேசக்கூடாது சொல்லுங்க? ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க.
Not again Kaveri, நீ தான் ப்ராமிஸ் பண்ணிருக்கல்ல, அந்த ப்ராமிஸை காப்பாற்ற வேண்டாமா? ஏதோ நீ சொன்ன பெருசா காவேரி சொன்னா சொன்ன வாக்குல நிப்பான்னு. இப்ப என்னாச்சு? உன் இஷ்டத்துக்கு பண்ண சத்தியத்தை மீறிட்டு இருக்க.
ஆமா, பெரிய சத்தியம்.
சத்தியத்துல பெருசு சின்னதுன்னு வேற இருக்கா?
என்ன காமெடி பண்றீங்களா? இதுக்கு நான் சிரிக்கணுமா? இத பாருங்க, கான்ட்ராக்ட் விஷயம் உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சது தானே. இது நான் நமக்குள்ள தானே சொல்லிட்டு இருக்கேன். அதுவும் சொல்ல வேண்டிய சூழல்ல தான் நான் சொல்றேன். நான் ஒன்னும் ஊருக்கே மைக் போட்டு சொல்லலல்ல. வாக்குனா நான் மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும், மத்தவங்களுக்கு அதெல்லாம் செல்லாது போல.
காவேரி, முணுமுணுக்காதன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப அதையே பண்ணிட்டு இருக்க. எனக்கு டென்ஷன் ஆகுது.
ஓகே, நான் இனிமே முணுமுணுக்கல. நீங்க ரோட்டை பார்த்து ஓட்டுங்க.
காவேரி,
இப்போ என்ன?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீ தானே என்னை இரிட்டேட் பண்ற மாதிரி பேசிட்டே வந்த. அதான் எனக்கு கோவம் வந்துருச்சு, வாய்ஸை ரேஸ் பண்ணிட்டேன். இது பாரு, இது இத்தோட விட்டுரு. இது ஒரு ரீசனாக வச்சுக்கிட்டு என்கிட்ட ரெண்டு மூணு நாள்லாம் பேசாமல் இருக்காத. என்ன ஓகே தானே?
ஓகே தாங்க. ஆபீஸ்ல நீங்க சொல்றத கேக்குற மாதிரி தானே வீட்லயும் நான் கேட்டாகணும். ஏன்னா கான்ட்ராக்ட் பொண்டாட்டிங்கிறதும் ஒரு வகையில எம்ப்ளாயி தானே. ஆபீஸ்ல மந்த்லி சேலரி கொடுக்குறீங்க, இந்த மேரேஜ் கான்ட்ராக்டுக்கு மொத்தமா ஸ்டார்டிங்லேயே சேலரி கொடுத்துட்டீங்க. சோ நீங்க சொல்றத நான் கேட்டுதானே ஆகணும். என்ன, நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா?
ஏன் காவேரி இப்படி பேசிட்டு இருக்க?
நீங்க ஏங்க இப்படி பரிதாபமா முகத்தை வச்சுக்கிறீங்க? கெத்தா வாங்க.
சரி, நான் இப்போ எதுவுமே பேசல.